ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மண்டே லஞ்சுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் 65யும் பருப்பு சாப்பாடு வச்சுக்கலான்னு பிளான் பண்ணியாச்சு. காலிஃப்ளவர் 65க்கு தேவையான மசாலாலாம் ஒரு பவுலில் ஆட் பண்ணியாச்சு. காலிஃப்ளவர் முன்னாடியே சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதையும் எடுத்து இதில் போட்டு நல்லா கோட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு அரிசியும் பருப்பும் ஊற வச்சுக்கலாம் கழுவிட்டு. இப்போ சம்மர் ஆரம்பித்ததுலேருந்து தினமுமே ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாத்துக்குடி எடுத்துருக்கோம். ஸோ சம்மரில் நீங்களும் நல்லா ஜூஸ் குடிக்க ஆரம்பிங்க. ஸோ அடுத்தது சாப்பாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அடுத்தது கடுகு, சீரகம் கொஞ்சம் போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகாய் ரெண்டையும் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், 4-5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் சாப்பாட்டையும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், கல் உப்பு கொஞ்சம், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் வச்சிடலாம். அடுத்தது காலிஃப்ளவர் 65க்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. காலிஃப்ளவர் 65 போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்து பொன்னிறமானதுக்கப்புறம் நான் ஒரு இதில் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது சாப்பாடு விசில் வந்துடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறி கொஞ்ச நேரம் வச்சிடலாம்.
என்ன கேட்ட?
தண்ணி.
அப்புறம் அப்பா ஆம்லேட் வேணும்னு கேட்டார். அதனால் ஆம்லேட் எல்லாருக்குமே சேர்த்து போட்டாச்சு. அஷ்மிக்கு ரொம்பவே ஆம்லேட் ரொம்ப பிடிக்கும். தினமும் கொடுத்தாலுமே சாப்பிடுவாள். ஸோ அதனால் அது எல்லாருக்குமே சேர்த்தே போட்டாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.